பொதுவாகவே பாம்புன்னு சொன்னால் எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த பாம்பு கடித்தால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டோம்னு சொன்னால் அதுக்கு மரணம் நிகழக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. எனவே தான் எல்லா பாம்புகளும் விஷமான பாம்புகளா அல்லது எந்த பாம்புகள் விஷமுடையவை, எந்த பாம்புகள் விஷமற்ற என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவிலே நாம் பார்க்கவிருக்கின்றோம். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை பொறுத்தவரையில் ஒரு குறிப்பிட்ட வகையான பாம்புகளே விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் இருக்கின்றது. இந்த பாம்பு கடியால் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளில் கிட்டத்தட்ட 25 மாணவர்களுக்கு இந்த நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகள் கொத்தி இருக்கின்றது. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் பொதுவாக 8 வகையான பாம்புகள் தான் விஷத்தன்மை கொண்ட பாம்புகளாக இருக்கின்றது. இந்த 8 வகையான பாம்புகளை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த பாம்புகளிடமிருந்து நாம் பாதுகாப்பு இருக்கலாம். அல்ல அந்த பாம்புகள் அடித்தால் நாம் வைத்தியசாலையை நாடி வைத்தியருடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையாக பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என குறிப்பிடுவார்கள். பாம்பிற்கு தான் மனிதனை கண்டால் மிகவும் பயமாக இருக்கும். ஏன் சொன்னால் நாம் பாம்புகள் கடிக்கின்ற போது நாம் பார்த்திருப்போம், பாம்புகள் வேண்டுமென்று நம்மை கொத்துவது கிடையாது. அது தன்னை தற்காத்து கொள்வதற்காகவே எம்மை அது கொத்தும். பாம்பு கொத்துவதற்கு மிக முக்கியமான நோக்கம் அது தன்னுடைய இரையை, தன்னுடைய உணவை தேடிக்கொள்வதற்காகத்தான் அது கொத்தும். பொதுவாக அவை எலி, தவளை, மீன் போன்றவற்றையே உணவாக உட்கொள்ளும். ஏனைய விலங்குகளை அது கொத்துகின்ற போது அது தன்னை தற்காத்து கொள்வதற்காகவே அது கொத்துகின்றது. அடுத்தாக நாம் பாம்புகளுடைய வகைகளை பற்றி பார்ப்போம். பாம்புகளுடைய வகைகளை பொதுவாக 3 வகையாக பிரிப்பார்கள். ஒன்று Elapids என பிரிப்பார்கள். அதனுடைய பற்கள் மேற்தாடையிலே காணப்படும். இதனை ஆங்கிலத்தில் ஃபேங்ஸ் என குறிப்பிடுவார்கள். இரண்டாவதாக Vipers. இதனுடைய வைப்பர்ஸ்னுடைய தலை முக்கோண வடிவிலே இருக்கும். மூன்றாவது கடல் பாம்புகள், Sea snakes. இவ்வாறு பெரும் 3 வகையாக பிரிப்பார்கள். முதலாவது வகையான எலபிட்ஸிலே 3 வகையான நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகள் காணப்படுகின்றது. அதில் முதலாவது தான் மிகவும் நச்சுத்தன்மை கூடியது cobra, அதாவது நாகப்பாம்பு. அதனை நாம் நல்ல பாம்பு என்று கூட அழைப்போம். இந்த நாகப்பாம்பு பொறுத்தவரையில் இலகுவாக அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும். தலையிலே ஒரு குடை போன்ற ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்கும். அநேகமாக சில இடங்களில் கோயில்களிலே வழிபடக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. இந்த எலபிட்ஸில் இரண்டாவதாக சிலோன் Krait, அதாவது 8 அடி விரியன் என குறிப்பிடுவார்கள் தமிழிலே. இது கருப்பு சார்ந்த நீல நிறமாக இருக்கும். முதுகு பகுதியிலே வெள்ளை நிற வளையங்களை கொண்ட அமைப்புடையதாக இருக்கும். மூணாவதாக காமன் Krait, அதாவது இந்தியன் Krait என்கிற ஒரு வகை காணப்படுகின்றது. இந்த காமன் கிரைட்டை பொறுத்தவரையில் இது ஒரு கருப்பு நிறமாக இருக்கும். அதே போன்று அதனுடைய முதுகு பகுதியிலும் வெள்ளை நிற வளையங்கள் காணப்படும். சிலோன் கிரைட்டிலே தனித்தனி வளையங்களாக காணப்படும். இங்கே கொமன் கிரைட்டிலே 2 வளையங்கள் காணப்படும். அடுத்த இரண்டாவது வகையான இந்த வைப்பர்ஸ் நிலை 4 வகையில் காணப்படுகின்றது. அதில் முதலாவது தான் Russell's viper. இந்த Russell's வைப்பரை தமிழிலே கண்ணாடி புடையன் அல்லது கண்ணாடி விரியன் என குறிப்பிடுவார்கள். பாம்புகளிலே மிகவும் ஒரு வீரியமான ஒரு பாம்பு இதுதான். அதே போன்று மிகவும் நச்சுத்தன்மை கூடிய பாம்பும் இந்த கண்ணாடி புடையன் தான். இந்த கண்ணாடி புடையன் பார்த்தோம்னா அதோட தலை முக்கோணமாக இருக்கும். ஏன்னா வைப்பர்ஸ் அனைத்துக்கும் தலை முக்கோணமாக இருக்கும். அதனோடு சேர்ந்து அநேகமாக ப்ரௌன் கலரில் கபில நிறத்திலே இருக்கும். அதனுடைய முதுகு பட்டையிலே 3 வளையங்களை கொண்ட நேரணியாக கொண்ட ஒரு அமைப்பை கொண்டதாக இந்த Russell's viper காணப்படும். இந்த வைப்பர்ஸில் இரண்டாவதாக சோஸ்கேல் வைப்பர். இதை மணற்சுருட்டை என குறிப்பிடுவார்கள். இது ஒரு சிறிய அளவிலான ஒரு பாம்பாக இருக்கும். இதனுடைய தலையிலே பறவையினுடைய பாதம், கால்கள் பதிந்த போன்ற ஒரு அடையாளம் காணப்படும். அடுத்தது மூன்றாவது வந்து ஹம்னோஸ் வைப்பர். இதனை வந்து கூனல் மூக்கு புடையன் என குறிப்பிடுவார்கள். இதுவும் வந்து அதனுடைய தலை வந்து முக்கோணமாக இருக்கும். அதனுடைய தலைப்பகுதியிலே அதனுடைய மூக்கு பகுதி கொஞ்சம் எலும்பின மாதிரி இருக்கும். அதனால் இதனை ஹம்னோஸ் வைப்பர், கூனல் மூக்கு புடையன் என குறிப்பிடுவார்கள். அதான் வைப்பர்ஸிலே நாலாவது வகை தான் கிரீன் பீட் வைப்பர், பச்சை விரியன் என தமிழிலே குறிப்பிடுவார்கள். பச்சையும் அதே போன்ற கருப்பும் கலந்த நிறங்களை உடையதாக அதனுடைய தோல் அமைப்பு கொண்ட பாம்பாக காணப்படும். இது அநேகமாக மரங்களிலே காணப்படும். இது ஒரு விஷத்தன்மை கொண்ட பாம்பாக காணப்படுகின்றது. இறுதியாக கடல் பாம்புகள், Sea snakes. இந்த கடல் பாம்புகளை பொறுத்தவரையில் இது மீனுடைய அமைப்பை போன்று இருக்கும். அதனுடைய வால் பகுதி தட்டையானதாக மீனுடைய வாலை போன்றதாக இந்த பாம்பு காணப்படும். பொதுவாக இதனுடைய நிறம் வந்து சாம்பல் கலரில் இருக்கும், அதாவது சில்வர் கலரில் இருக்கும். இது ஒரு நச்சுத்தன்மையுடைய பாம்புகளாக இந்த கடல் பாம்புகள் காணப்படுகின்றது. இந்த 8 வகையை தவிர ஏனைய பாம்புகள் இலங்கையை பொறுத்தவரையில் விஷமற்ற பாம்புகளாக காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக நாம் மலைப்பாம்புகளை பார்த்திருப்போம். மலைப்பாம்புகளை பொறுத்தவரையில் அது கொத்துகின்ற போது எந்த ஒரு விஷத்தையும் வந்து அது செலுத்துவதில்லை. அது பிராணிகளை அதனை நெருக்குவதன் மூலம் அது இறக்க வைத்து தான் அது சாப்பிடுகின்றது. அதே போன்று தண்ணீர் பாம்புகள் காணப்படுகின்றது, சாரை பாம்பு, வளலை பாம்பு போன்றவை காணப்படுகின்றது. இவையெல்லாம் விஷமற்ற பாம்புகளாக காணப்படுகின்றது. நான் மேலே குறிப்பிட்ட இந்த 8 பாம்பு வகைகளை நாம் அறிந்து கொண்டோம் சொன்னால் இவ்வாறான பாம்புகளை நாம் காணுகின்ற போது மிகவும் அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும்.